சன்னா மசாலா எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் பொடியாக நறுக்கணும் ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, அதோட இதோட மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு, இது குழம்பு மிளகாத்தூள், இதோட மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, இதையும் வதக்கிக்கலாம். இப்போ இதில் வேக வச்ச உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ இதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இதோட ரெண்டு தக்காளி, அரை ஒரு கரண்டி வேக வச்ச சுண்டக்கடலை, இது ராத்திரி எட்டு மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து இதோட அரைச்சிக்கலாம். இப்போ இப்போ இதில் இதையெல்லாம் சேர்த்திக்கலாம். சுண்டக்கடலை இதையெல்லாம், இந்த தக்காளி இதெல்லாம் அரைச்சிருக்கணும், அதையும் இதில் ஊற்றிக்கலாம். இதோட தேங்காய் ஒரு அரை மூடி இதையும் ஊற்றிக்கிறேன். இதெல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். சுவையான சுண்ட சன்னா மசாலா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி.